சுவிஸுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனும் போயிட்டு வந்தாச்சு. எல்லோருக்குமே இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? நாங்கள் இன்றைக்கு எங்களோட விசா எடுக்கிற ஆஃபீஸுக்கு போகிறோம். என்னோட விசா துளைஞ்சு போயிருச்சு. வீட்டுக்குள்ளே தான் தொலைஞ்ச மாதிரி இருக்குது. தேடி பார்த்தோம், காண இல்லை. அதனால் பெரிய செலவாக போயிட்டு சுடக்குட்டிக்கு ஸ்ரீலங்கன் பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும். அப்போ நாங்கள் ஜெனிவாவுக்கு போவோம்னு சொல்லி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி பஸ் ட்ரெயின் டிக்கெட்டும் அடிச்சிட்டோம். டிக்கெட் அடிச்சுட்டு தான் யோசிச்சா விசா தொலைஞ்சு போயிடுச்சு. அப்போ விசா இல்லாமல் அங்கே உள்ளுக்கு எடுக்க மாட்டினோம். அதனால் கேன்சல் பண்ணியாச்சு. டிக்கெட் காசு வேஸ்ட்டாக போயிட்டு 150 ஃப்ராங்க் வேஸ்ட்டாக போயிட்டு 2 பேர் டிக்கெட். நல்ல காலத்துக்கு போகிறதுக்கு மட்டும் அடித்தது, திரும்பி வர்றதுக்கு அடிக்கலை. எங்கே காட்டுக்குள்ளால போகிறேன்னு பார்க்குறீங்களா? பார்க் எப்படி இருக்கு, அந்த காடுமா இருக்குது, குளிருக்கு. பிறகு நேற்று போனாங்க விசா மாத்திரம் ஆஃபீஸுக்கு போக. அவ சொல்லிச்சுன்னா போலீஸுக்கு போக சொல்லி. சுவிஸுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனும் போயிட்டு வந்தாச்சு. போலீஸுக்கு போய் சொன்னோம் விசா துளைஞ்சு போயிட்டுண்டு. அப்போது அவ எப்போ துளைஞ்சது, எங்கே இங்கே சூரிக்குலையா வேறு இடத்துலையா எல்லாமே கேட்டுச்சுன்னா, எல்லாமே கேட்டுட்டு அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்து வெயிட் பண்ண சொல்லிச்சுன்னா, பிறகு ஃபோன் ஒன்று அடித்து தந்துச்சுன்னா அதை இன்றைக்கு கொண்டு போக சொல்லி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா விசா அனுப்பி விடுவினோம்னு சொல்லி. நேற்று 3 பேரும் போனோம். நல்ல மழை, மழைக்குள்ளே நனைஞ்சு சுடக்குடி முறை அழுக. பிறகு இன்றைக்கு சுடக்குடி அப்பா வேலையை போயிட்டார். நானும் சுடக்குடி தான் போய் கொண்டுக்கிறேன். சுடக்குடி வணக்கம். சுடக்குடி வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் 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 சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க. ஆ
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இனி அங்கே போயிட்டு நேற்று தந்த லெட்டரை கொண்டு கொடுக்க போகிறோம். பாப்போம் என்ன சொல்லணும்னு சொல்லி வாங்கிட்டு வீட்டுக்கு அனுப்பி விடுவினம்மா விசா. பாப்போம் போயிட்டு. எந்த பொருளும் கவனமாக வைக்கிறது இல்லை, எப்படி தான் துளைச்சிட்டு தேடுறது. சுடக்குட்டின்ற 2 மோதிரத்தை வச்சுட்டு தேடி ஒரு மாதிரி எடுத்தாச்சு. நீங்களும் அப்படியா சொல்லுங்க. இப்போ திராமுக்கு போய் கொண்டிருக்கிறோம். உங்கள் சுடக்குட்டி கையை விட்டுட்டு நடந்து போறாவா? விழுந்துருவீங்க விழுந்துருவீங்க. சார் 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 சார், கை பிடிச்சிருவாங்க, கை பிடிங்க. ஆ குட். பார்க்குள்ளால போகிறோம். பாதையெல்லாம் அப்படி இருக்கு பாருங்க. மரங்கள்ல சருகெல்லாம் கொட்டி சைட் பக்கம் இங்கால புல்லும் இருக்குது இந்த குளிருக்குள்ள.
குளிருக்கு வளர்கிற புல்லு போல இருக்கு. இனி திருப்பி புதுசாக விசா எடுக்கிறதுக்கு காசு அடிக்கணும் மாதிரியா பார்ப்போம். வருஷம் வருஷம் 117 ஃப்ராங்க் கட்டி தான் விசா மாற்றுனாங்க. இப்போ தொலைஞ்சபடியாக திருப்பியும் காசோ தெரியலை, போயிட்டு பார்க்கலாம் என்னன்ட்டு. ட்ரம்மில் வந்து இறங்கிட்டோம். மழை வர முதல் வீட்டை போகணும். மழை வர போகுது திருப்பியும். இது சிஎன்ஏ 50% போட்டிருக்கணுமா. இது ஒரு அப்போத்தேக்கு இருந்தால் மருந்தகம். பக்கத்தில் வந்துட்டோம். பில்டிங்களை பாருங்க எவ்வளோ உயரமாக இருக்கு. நேற்று வந்து திருப்பி ரெண்டாம் தரம் வரோம். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஏற்கனவே வந்து சாப்பிட்டுருக்குறோம். நல்லா இருக்குது டேஸ்ட். Chinese restaurant. இது ஒரு ஃபோபியாஸ் தானே. இது ஒருலிக்கோனில் இருக்குது. முதல்ல எங்களுக்கு பக்கத்தில் இருந்தது, இப்போ இங்கே மாற்றிட்டினோம். இதுவும் பக்கத்தில் தான். 8 நிமிஷம் வரை நினைக்கிறேன். மஸ்வா இதில் போட்டிருக்கணும். இந்த ரெண்டு இதுக்கு போகணும். சொல்லக்குட்டி. ஆமாம்,
நாங்கள் அலுவலை முடிச்சிட்டு லிடிலுக்கு வந்துட்டோம். சுடக்கூடிய கீழே விட்டால் நான் எந்த பொருட்களும் எடுக்க முடியாது. இந்த வாங்கி கொண்டு போக இல்லாத ஒன்று ரெண்டு தேவையானதை வாங்கிட்டு போகணும்னு வந்திருக்கிறேன். இறக்கி விட்டு அவாவுக்கு பின்னால் தான் நான் ஓடி ஓடி திரியணும். அதால் தூக்கி இருத்தியாச்சு, ஒன்றுமே எடுக்க முடியாது. இதை ஒரு ஃப்ராங்க் காசு போட்டால் இதை எடுத்து ஆளை இருத்தலாம். பிறகு திருப்பி கொண்டே விடும்போது அந்த ஒரு ஃப்ராங்க் திருப்பி வரும். நான் 2-3 பொருட்கள்லாம் தேவையானது இன்றைக்கு வாங்கிட்டு போகிறேன். நாளைக்கு திருப்பி வருவோம் மிச்ச பொருட்கள் வாங்குறதுக்கு. உருளைக்கிழங்கு, இந்த சாக்லேட் எல்லாம் பாருங்க, முயல் சாக்லேட் நான் அழகாக இருக்குது குட்டீஸுக்கு பார்த்த உடனே எடுத்துகிட்டு போவினோம். நீங்களாம் மேக்கப் பொருட்கள் கொஞ்சம் போட்டிருக்கணும். நீங்களாம் ஜாக்கெட் அது இதாண்டு லிட்டில் போட்டிருக்குது. ஜீன்ஸ் பாய்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு ஜீன்ஸ் எல்லாமே போட்டிருக்கணும். பாருங்க கேக் நல்லா இருக்கு பார்க்கவே. எல்லாம் கிஃப்டாக வச்சுருக்காங்க இந்த சைட் ஃபுல்லாகவே. சுடக்குட்டிக்கு என்ன சாப்பிட்டாலும் உடனுமே கையில் வாயில் ஒன்றும் இருக்கக்கூடாது, அதெல்லாம் துடைச்சி விட்டுறணும். என்னட்ட கையை தந்தவா துடைச்சி விட திருப்பி துடைக்கட்டுமா. ஒரு கிப்பிலி எடுத்து ஒரு சின்ன துண்டு தான் கொடுத்தேன், அதை சாப்பிட்டுட்டு கையை துடைக்கட்டுமா.
நாங்கள் சாப்பிட்டு ஒரு சின்ன துண்டு கொண்டு போயிட்டு பில்லை போட்டாலும் போடலாம். இவாவுக்கு கொடுத்தது சின்னன் பிச்சு கொடுத்தது சாப்பிட்டு பிறகு கொண்டே எத்தனைன்னு சொல்லி பில்லை போடலாம். இங்கே பாருங்க குட்டி இந்த கலர் பண்ணுற மாதிரி புக் கொண்டு இருக்குது 2 வயசுக்கு. ஆனால் கலர் எதுவும் எங்களால் போடையில் புக் மட்டும் போட்டிருக்கணும். அப்படி வாங்கிட்டு போகலாமான்னு பார்த்தேன் நான். சுடக்குட்டிக்கு சும்மா அடித்து காட்டலாமான்ட்டு. ஆனால் கலர் எதுவுமே இல்லை. கொஞ்சம் 4 வயசு 3 வயசுக்காரருக்குரிய மாதிரி தான் போட்டிருக்கணும் எல்லாமே. என்ன கால கஷ்டமோ தெரியல எனக்கு, நாள் சரியில்லை போல இருக்குது கொஞ்ச நாளாக. எது நடக்கணும்னு இருக்குதோ அதுதான் நடக்கும். அப்படியே எங்களை சட்டியால் அதுகள் இதுகள் பேக்கிங் ட்ரே, அலுமினிய சட்டி தான் போடுவினோம். சில்வர் இரும்பு அப்படி போட மாட்டினோம். போட்டால் கொண்டு வாங்கிட்டு கொண்டு வைக்கலாம். எப்போ பார்த்தா அலுமினிய சட்டி தான் இருக்கும். மற்றது கிளாஸ் டிஷ்ஷுகள் எல்லாம் போட்டிருக்கணும். என்ன வாங்கினாலும் கொண்டு போக முடியாது. என் ஓவன் குட்டியாக இருக்கும், அதால் தான் இது முதல்ல 2 வேண்டினான், அது பெருசாக போயிட்டு வைக்கல தான் முள்ளுக்கு. இது நல்ல சின்னதாக தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு வரும்போது வாங்க முடியுமென்றால் வாங்கி கொள்ளுவோம். எல்லாம் சில்வர் கிரஸ்ட் பொருட்கள் தான் கொஞ்சம் போட்டிக்கணும். இது அந்த சுசி செய்கிற மாதிரி அதுகளும் இருக்குது இங்கால. அதோட இந்த பாருங்க கிச்சனில் பாவிக்கக்கூடிய மாதிரி ஒரு குட்டி திராசு ஒன்று போட்டிருக்கணும். ஈவினிங் டைம் வந்தாலும் சரியான க்ரௌடாக இருக்கும். இந்த டைம் ஆக்களே காணையில் 1 2 அப்படி தான் குறைவாக தான் இருக்கணும். பாருங்க குட்டி டிஷ் ஒன்று பிளாஸ்டிக்காக என்னென்னு தெரியல, ஆனால் வெயிட்டாக இருக்குது பார்க்க. கிளாஸும் இல்லை பிளாஸ்டிக்கும் இல்லை, ஆனால் பார்க்க வெயிட்டாக இருக்குது, கொஞ்சம் வெயிட்டான பொருளாக. இங்கே ஹீட்டர், ஜூஸ், ஸ்மூத்தி மேக்கர் அதுகள் போட்டிருக்கணும். இங்கே பாருங்க, இது அலுமினிய சட்டிகள் 3 சைஸில் போட்டிருக்கணும். இங்கெல்லாம் அந்த பான் சூடாக்குறது இது எல்லாம் எலக்ட்ரிக் பொருட்கள் இங்கே போட்டிருக்கணும். சுடக்குடி நித்ரா வந்தால் தான் ஒரே அழுக. இப்போ நித்ரா வரல தானே அவள் இருந்து கதைச்சு பாட்டு பாடிக்கொண்டு வாரா. லிடில் பாட்டு போட்டிருக்கணும், அதால் கொப்பிரைட் வந்துடுமன்றதுக்காக நான் சவுண்டை கட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்குறேன். இனி போயிட்டு சீஸ் ஒன்று எடுத்துகிட்டு போக. சரி, அவசரத்துக்கு பாவிக்கலாம்னு சொல்லி போயிட்டு ஒரு சோஸ் எடுப்போம்னு எடுத்தேன். டொம்மண்டு விழுந்து உடைஞ்சு போயிட்டு சோஸ் ஒரு போத்தல் அப்படியே உடைஞ்சிட்டு.
இங்கே பாருங்க, நல்ல அழகழகான பொம்மைகள். அதில் சாக்லேட் கழுத்தில் கட்டி தொங்க விட்டுருக்குது. சாக்லேட் நாய்க்குட்டி ஒரு இதுகளில் இருக்குது. பரிவானோடையான வாத்து. இங்கே வந்ததே பம்பா எடுக்க சுடர்க்குட்டிக்கு. அதுக்காகத்தான் நான் அவசரமாக வந்தது. ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சது. ஒன்றுவே ஒன்று இருந்தது, வரைய காலுக்கு போட்டுட்டு வந்தாச்சு. அதால் பம்பா எடுத்துகிட்டு போகணும்னு வந்தேன். இதில் அந்த ஒட்டுற மாதிரியும் இருக்குது, அது போடுற மாதிரி பேண்டி மாதிரி போடுற மாதிரியும் இருக்குது. போடுற மாதிரி தான் எடுக்கிறது. இப்போ ஒட்டுற மாதிரி விட மாட்டா, எப்படி போட்டு விடலாம், ஈஸியாக இருக்கும் இது. அடுத்தது அவ்வளவுதான், வேறு எதுவும் எடுக்க இல்லை. இங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்குரியதான் இதில் இருக்குது. இதில் 4 மாதத்துலேருந்து 5, 6, 8, 12 மாதம் வரைக்கும் சாப்பாடுகள் இது. நாங்கள் வீட்டை கொண்டே சட்டியில் கண்டிட்டு கொடுக்குறோம், நான் வாங்கி கொடுக்குறது இல்லை. மற்ற பழ ஜூஸ் அதுகள் இருக்குது எல்லாம். இதுதான் பியோ தான், கூட பியோ தான் இருக்குது. இப்பும் பியோவும் பாருங்க, 8 மாதத்துக்கு உரிய இது. நூடுல்ஸ் ரைஸ் எல்லாம் போட்டு செஞ்ச மாதிரி இருக்குது. ஸ்பாக்கெட்டு எல்லாமே இருக்குது இதில்.
நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். அலுவல் எல்லாம் முடிச்சிட்டு, அலுவல் முடியலை, இன்னுமே இருக்குது. அங்கே போலீஸ் தந்த அந்த ஃபோமை கொண்டு கொடுத்தேன். அவை அதை வாங்கி பார்த்துட்டு அப்புறம் அங்கே எல்லாம் பதிவு செய்துட்டு 89 ஃப்ராங்க் எடுத்துச்சுன்னா, ஒரு விசாவை தொலைச்சதால எவ்வளவு செலவுன்னு பாருங்க. 89 ஃப்ராங்க் எடுத்துச்சுன்னா எடுத்துட்டு நீ அடுத்தது திருப்பி ஒரு அடுத்த மாதம் தந்திருக்கணும் டேட். அடுத்த வேறு ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே ஃபிங்கரும் கொடுத்து ஃபோட்டோவும் கொடுக்கணும். அதுக்கு பிறகுதான் விசா வரும். விசான்னு சொல்றது நாங்கள் ஸ்ரீலங்காவில் எங்களோட தேசிய அடையாள அட்டை இருக்குன்னு தானே, அதே மாதிரி தான் இங்கேயும் உங்களுக்கு ஒரு ஹவுஸ் வைஸ் தந்திருப்பீங்கன்னா ஹவுஸ் வைஸ் நீங்கள் சொல்றது அதுதான் தொலைச்சேன் நான். ஓகே, தொலைஞ்சு தொலைஞ்சு போயிட்டேன். என்ன செய்யறது, எல்லாமே பதிவு செய்தாச்சு. இனி போய் பிங்கரை கொடுத்தா வந்துடும். அதோட லிடில்ல போயிட்டு சில பொருட்களை வாங்கிட்டு, இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சில பொருட்களை வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன கால கஷ்டமோ தெரியல, ஒரு சோஸ் எடுப்போம்னு போய் சோஸ் எடுக்க பொத்தன்னு பொத்தன்னு உடைஞ்சு போயிட்டு, பிறகு உடனே அங்கே ஒருத்தவங்க வேலை செஞ்சவங்கள்ட்ட போயிட்டு சொன்னேன், இப்படி உடைச்சிட்டேன் விழுத்தியன்னு சொல்லி. என்ன செய்யறதுன்னு கேட்டேன். அது ஓகே பிரச்சனை இல்லை, நாங்கள் க்ளீன் பண்ணுறோம்னு சொல்லிச்சுன்னா. அப்புறம் நான் அப்போ காசு கொடுக்கத்தானே வேணும், விழுந்து உடைஞ்சிட்டு நான் காசு கொடுக்காம வந்தால் திருப்ப போகிற கடை. அப்போ கேட்டேன் கேஷ் பே பண்ணணும்னு சொல்லி கேட்க அவங்க சொன்னாங்க இல்லை இல்லை தேவையில்லை பிரச்சனை இல்லைன்னு சொல்லிச்சுன்னா. கொண்டு பிறகு பொருட்களை வேண்டிட்டு பில்லை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்குமே மிக்க நன்றிகள்.
நன்றி சொல்லுங்க, நன்றி. பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. சீஸ் சொல்லுங்க, சீஸ். சுடக்குடி சீஸ் சொல்றா, சீஸ் சொல்லுங்க, சீஸ் சொல்லுங்க, சீஸ். அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, சுதிரமா நாட்டது. அடுத்து பாருங்க. சுடர் ஆட போறாவாமா? ம்.